நீ பாதி சாப்பாடு கொடுக்காடா, முழு சாப்பாடே கொடுன்னு சொல்லி அவனுக்குன்னு ஒரு மத்தியான சாப்பாடை தனியா அவனுக்கு தனியா கட்டி தருவான். ஒரே ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொன்னான், எப்படிடா நீ பிஷப் ஆன அப்படின்னா. இப்போ நான் கூப்பிட்டு என்ன பண்றாரு, கண்ணை திறக்கிறாரு, கையை தூக்குறாரு, எழுந்துருப்பா நான் வெளியே போயிட்டு வரலாம், எழுந்துருங்க அப்படின்னு. கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல காலை நேரத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். இப்பொழுதும் உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும் பொழுது நீர் தாமே எங்களோடு கூட பேச வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் நல்ல பிதாவே, ஆமென். வாசி கேட்ட அருமையான ரெண்டு தெசலோனிக்கரின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை இந்த நல்ல நாளே நம்முடைய தியானத்துக்கு என்று சொல்லி நாம் எடுத்துக்கொள்வோம். ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். நீங்கள் நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாமல் இருங்கள். நீங்கள் நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாமல் இருங்கள். ஆங்கிலத்துல பாத்தீங்கன்னா டூ what is right அப்படின்னு போட்டிருக்குது. இங்க நன்மைன்னு போட்டிருக்குது, அதுல ரைட்டுன்னு போட்டிருக்குது. ரைட்டுக்கும் நன்மைக்கும் வித்தியாசம் இருக்கு. அதாவது டூ what is right, எது சரி என்று தோன்றுகிறதோ அதை செய்யுங்கள், அதான் உண்மையான தமிழாக்கம். ஆனா இங்க என்ன போட்டிருக்குது, நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாதிருங்கள் என்று போட்டிருக்கு. சரி, நன்மையும் ஒரு பக்கம் நல்ல காரியம்தான். என்ன ரைட்டுன்னு சொல்லும் போது கரெக்டான காரியத்தை, சரியான காரியத்தை செய்யுங்கன்னு சொல்றதும் ஓரளவுக்கு உகந்ததாய் தான் இருக்கின்றது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே, இந்த உலக வாழ்க்கையிலே நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாதிருங்கள். என்னங்க, எவ்வளவு நன்மை செய்தோம் தெரியுமா? ஆனாலும் கொஞ்சம் கூட அவங்களுக்கு மனசாட்சியே இல்லை, கொஞ்சம் கூட அவங்களுக்கு நன்றியே இல்லை. எவ்வளவு உதவி செய்தேன், என்னால முடிஞ்சதெல்லாம் உதவி செய்தேன், எனக்கே இல்லாட்டா கூட அவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் செய்தேன். ஆனா கொஞ்சம் கூட அவங்களுக்கு என்ன இல்லை, நன்றியே இல்லை. இது மனுஷ தன்மை, இதுதான் மனுஷ தன்மை. ஆனா தெய்வீக தன்மை ஒன்று இருக்கின்றது. பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவர்கள் செய்யக்கூடிய காரியம் என்ன?
ஆண்டவர் சொல்கின்றாரு, நீ நன்மை செய்ய அறிந்திருந்தும் அதை செய்யத்தக்கவர்கள் செய்யாமல் போனால் அது உனக்கு பாவம். நீ நன்மை செய்ய அறிந்திருந்தும் அதை செய்யாமல் போனால் அது உனக்கு பாவம். பொய் சொன்னாதான் பாவம், திட்டினாதான் பாவம், கோவப்பட்டாதான் பாவம், கெட்ட வார்த்தை பேசினாதான் பாவம் இல்ல. நீ நன்மை செய்ய அறிந்திருந்தும் அது செய்யாமல் போனால் அது உனக்கு பாவம். அதனால்தான் அருமையான பரிசுத்த பவுல் தெசலோனிக்க திருச்சபைக்கு எழுதும் பொழுது அழகாக எழுதுகின்றார், நீங்கள் நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாதிருங்கள். சோர்ந்து போயிடாதீங்க நன்மை செய்யறதுல. என்ன, அவன் உனக்கு திரும்பி பதிலா செய்யலையே, இல்ல அவன் நன்றியா இல்லையே, அதனால நீ நன்மை செய்யறதை நிறுத்திடாத. ஏன்னா நீ நன்மை செய்யறதுனாலே உன் பாவத்தை நீ மேற்கொள்கின்றாய், நீ பாவம் செய்யாதபடிக்கு நீ வாழ்கின்றாய். ஆக நன்மை செய்வதில் நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே. நீ காலையில் இங்க வர்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு கிளிப்பிங் பார்த்தேன். அதுல ஒருத்தர் ஆண்டவருடைய வார்த்தை அவர் சொல்வதிலே சொல்றாரு, உன்னுடைய திருச்சபையில ஒரு நன்மையான காரியம் நடக்கும் போது, அதாவது அசன பண்டிகைன்னு சொல்லுவாங்க திருநெல்வேலியில, அசன பண்டிகைன்னு சொல்லுவாங்க. இந்த அசன பண்டிகை நடக்கும் போது என்ன பண்ணுவாங்க, மக்கள் உதார்த்தமாய் காணிக்கைகளை கொடுப்பாங்க. சிலர் பத்தாயிரம் கொடுப்பாங்க, சிலர் ஒரு லட்சம் கொடுப்பாங்க. நான் அதை செய்யறேன், நான் இதை எடுத்துக்கொள்றேன், நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் பெருசு இல்லப்பா, உன் பக்கத்து வீட்டுக்காரன் பாவம் பசியா இருப்பான், அவனுக்கு ஒருவேளை ஆகாரத்தை நீ கொடுத்தியா? இல்ல ஒருவேளை ஆகாரத்தை நீ அவனுக்கு கொடுத்தியா அப்படின்னு சொல்லி அழகா அவர் பேசுவதை நான் பார்த்தேன். உண்மைதான் இல்ல, நம்முடைய வாழ்க்கையில நாம் காண்கின்ற மனிதர்களுக்கு நாம் நன்மை செய்கின்றோமா? அப்படி என்றால் காணாத தேவனுக்கு நம்ம எப்படி நன்மை செய்ய போகிறோம்? வேதவசனம் அழகா சொல்லுது, நீ காண்கின்ற மனிதனுக்கு அன்பு கூறாவிட்டால் காணாத தேவனை எப்படி அன்பு கூறுவாய்? அப்ப அன்பு இருந்துச்சுன்னா கட்டாயம் என்ன செய்வ? நன்மை செய்வாய். அந்த நன்மை செய்வதில் என்ன செய்யக்கூடாதான்? சோர்ந்து போகவே கூடாது. செய்துகிட்டே இரு, நீ செய்துகிட்டே இரு. ஆண்டவர் சொல்ற காரியம் அவ்வளவுதான், நீ செய்துகிட்டே இரு, அதற்கேற்ற பலனை நான் உனக்கு தருவேன். அதான் ஆண்டவர் சொல்கின்ற காரியம். அதனால நன்மை செய்கிறதுல நாம் சோர்ந்து போகாமல் இருக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும். நான் கூட இவ்வளவு பெருசா கட்டிட்டேன், இந்த கம்யூனிட்டி ஹாலை கட்டினேன். அது மேல பாத்தீங்கன்னா மேல என்ன போட்டிருக்கிறேன் பாத்துருக்கீங்களா? அது மேல என்ன போட்டிருக்கிறேன்னு சென்ட் தாமஸ் கம்யூனிட்டி ஹால்னு போட்டிருக்கிறேன். அதுக்கு மேல ஒண்ணு போட்டிருக்கிறேன், இலவசம் இலவசம் இலவசம். மூணு முறை இலவசம் போட்டிருக்கிறேன். எது இலவசம்? இந்த கம்யூனிட்டி ஹால் இலவசம், உங்களுக்கு நீங்க பயன்படுத்தீங்க, இது மக்களுக்காக, இந்த சுற்றி இருக்க மக்கள் இலவசமா இந்த இடத்தை நீங்க பயன்படுத்தீங்க. பல லட்சங்கள் செலவு பண்ணி இதை நான் கட்டியிருக்கிறேன். ஆனா நான் என்ன சொல்றேன், இலவசமா பயன்படுத்தீங்க.
உங்க சின்ன சின்ன ஃபங்க்ஷன் நடத்துறது இலவசமா பயன்படுத்திங்க. இதை என்னுடைய எண்ணத்துல என்ன வச்சிருந்தேன், நம்ம எப்படியாவது நன்மை செய்யணும், இந்த நன்மை செய்யறதுல சோர்ந்து போக கூடாது, எவ்வளவோ செலவு பண்றோம் இந்த மக்களுக்காக நம்ம ஏதாவது ஒண்ணு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்யூனிட்டி ஹால் என்ன பண்றேன், இலவசமா பயன்படுத்திக் கொள்ளும்படியாக நல்ல ஒரு ஸ்டேஜ் போட்டிருக்கிறேன், கீழே டைல்ஸ் போட்டிருக்கிறேன், என்ன நல்ல லைட் எல்லாம் போட்டிருக்கிறேன், நிறைய ஃபேன்லாம் வாங்கி போட்டிருக்கிறேன், நான் பின்னாடி பேக்ரவுண்ட் அழகா செய்திருக்கிறேன். எல்லாம் கொஞ்சம் இல்ல, பல லட்சங்கள் செலவு பண்ணி செய்திருக்கிறேன். யாருக்காக செய்தேன்? மக்கள். மக்கள் நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், இதை பயன்படுத்திக்கணும். ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஒருத்தர் கூட என்ன பண்ணல, அத பயன்படுத்தவே இல்லை. காரணம் தெரியுமா? நான் என்ன போட்டிருக்கிறேன்? இலவசம். அந்த இலவசன்ற வார்த்தையை போட்டதுனால யாருக்கு என்ன பண்ணல, இங்க வரணுன்ற ஒரு உணர்வு இல்லை. ஆனா இது நீங்க பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து நீங்க பயன்படுத்திக்கலாம்னு சொன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, ஐயா ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு தாங்களேன் அப்படின்வாங்க. இது மக்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள். ஆனா நாம என்ன செய்யணுமா, அப்படி இல்லாதபடிக்கு நன்மை செய்ய நம்ம சோர்ந்து போகவே கூடாது. பரவாயில்ல, அவங்க என்னவா நினைச்சிட்டு போன, நம்ம நன்மை செய்துகிட்டே இருப்போம், நம்ம நன்மை செய்துகிட்டே இருப்போம். இதுதான் ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருகின்ற ஒரு பாடம். நம்முடைய வாழ்க்கையில நான் ஸ்கூல்ல படிக்கும் போது கூட என் கூட ஒரு பையன் வருவான். அவனுக்கு கிழிஞ்சு போன பேண்ட்டு தான் போட்டு வருவான் அந்த காலத்துல. அப்போ எங்க அம்மாட்ட நான் சொல்லுவேன், அம்மா நீங்க கொடுக்குற சாப்பாடுல என்ன பண்ணுவோம், நான் அவனுக்கு பாதி சாப்பாடு கொடுப்போமா அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்ப எங்க அம்மா நான் சொன்னாங்க, நீ பாதி சாப்பாடு கொடுக்காடா, முழு சாப்பாடே கொடுன்னு சொல்லி அவனுக்குன்னு ஒரு மத்தியான சாப்பாடை தனியா அவனுக்கு தனியா கட்டி தருவான். இல்ல தினமும் எனக்கு ஒரு சாப்பாடு அவனுக்கு ஒரு சாப்பாடுன்னு சொல்லி நான் கொடுத்துக்கிட்டே இருந்தேன். என்ன அவன் நல்லா சாப்பிட்டான், அவன் பெரிய ஆளானா லயோலா காலேஜ்ல என்ன அவன் பிறகு லயோலா காலேஜ்ல போய் சேர்ந்தான். லயோலா காலேஜ்ல தலைவரா வேற இருந்தான் மாணவர்களுக்கு. பிற்பாடு பெரிய போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆனா, போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆகி பிற்பாடு அவன் ரிட்டையர் ஆன பிற்பாடு ஒரு நாள் போன்ல என்ன திட்டு திட்டுன்னு திட்டினான். என்ன பலன் கிடைச்சது எனக்கு? கடைசியில திட்டு தான் கிடைச்சு. என்ன அப்படின்னு சொல்லி என்னை கெட்ட வார்த்தையிலே திட்டுறான். அப்போ ஒருவேளை நான் ஏதாவது அவனுக்கு தீமை செய்தனா அதனால என்ன திட்டுறானா? இல்லவே இல்லை. விளங்குதா? எப்படி எப்படிடா நீ பிஷப் ஆன? நான் தான் அவனுக்கு மத்தியானத்துல சாப்பாடு கொடுத்தேன், சாப்பிட்டான், ஒரு ஏழை மாணவன். ஆனா இன்னைக்கு என்ன கேள்வி கேட்கறான், ஒரே ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொன்னான், எப்படிடா நீ பிஷப் ஆன அப்படின்னா.
பொறாமை இல்ல. அதனால நாம் என்ன செய்திடக்கூடாது? நன்மை செய்வதில் சோர்ந்து போகக்கூடாது. நான் பாட்டுக்கு அமைதி ஆயிட்டேன், நான் ஒண்ணுமே பண்ணல. ஆனா ஒரு மூணு மாசம் கழிச்சு டக்குன்னு எனக்கு அனுப்புறான் அவன் ஒரு செய்தி, எனக்காக ஜெபம் பண்ணு, என் பிளட்ல எனக்கு என்ன வந்துச்சு, கேன்சர் வந்துச்சு, எனக்காக ஜெபம் பண்ணு. அப்போ எனக்கு மனசு ரொம்ப வருத்தமாயிடுச்சு, ஐயோ இப்படி ஆயிட்டானே அவன் அப்படின்னு. ஏன் இதை நான் சொல்றேன்னா, நன்மை செய்வதிலே நம்ம சோர்ந்து போகவே கூடாது. நம்ம பாட்டு நன்மை செய்துக்கிட்டே இருக்கணும். அவங்க எனக்கு எதிராக பேசுறாங்க, அவங்க என்னை குறித்து வீணா பேசுறாங்க, அவங்க வந்து எனக்கு எதிராக எல்லாம் நடந்துக்கிறாங்க. இதுதான் சமுதாயத்தின் மக்கள். ஆனால் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட மக்கள், பரிசுத்தாவினால் நிறைந்த மக்கள் வித்தியாசமாக நாம் இருக்க வேண்டும். மற்ற மக்களை போல் அல்ல. நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறது இருக்கிறதுனாலே ஆண்டவரை போல நாம் வாழ வேண்டும். நீ நல்லா சிந்திச்சு பாருங்க. பனிரெண்டு சீடர் ஆண்டவர் வச்சிருந்தார் இல்ல, அவர் தான் தெரிந்து கொள்றார். என் பின்ன வா, என் பின்னாடி வா, என் பின்னாடி வான்னு எல்லாரையும் தெரிந்து கொள்றார். அப்ப தெரிந்து கொள்ளும் போதே சங்கீதக்காரன் அழகா எழுதுறாரு, என் தாயின் வயிற்றிலே நான் கருவாய் இருக்கும் போதே ஆண்டவர் என்னை தெரிந்து கொண்டார். அப்போ தாயின் வயிற்றிலே கருவா இருக்கும் போதே ஆண்டவருக்கு தெரியும் நீ யாருன்னு. அப்போ இவன் வளர்ந்துட்டான். வளர்ந்த பிற்பாடு என்ன பண்றது, பன்னிரெண்டு சீடர்களை அழைக்கிறார். பன்னிரெண்டு சீடர்களை அழைத்து கொண்டு அவனை மூன்றரை வருஷம் காலம் அவங்களோடு கூட இருக்கிறார், கூட வச்சுக்கிறார். ஆனா கடைசி பந்தி, அதான் கடைசி பந்தி. அந்த கடைசி பந்தியில் என்ன சொல்றாரு, நீ என்ன மூணு தரம் மறுதலிப்பாய் அப்படின்னு ஒருத்தர் சொல்றார். இன்னொருத்தரை பார்த்து என்ன சொல்றாரு, நீ என்ன காட்டி கொடுப்ப அப்படின்றார். ஏன் ஆண்டவர் இந்த மூன்றரை வருஷம் தெரியாதா? இவன் காட்டி கொடுப்பான்னு தெரியாதா? இவன் மறுதலிப்பான் தெரியாதா? ஆனா ஆண்டவர் நன்மை செய்வதில் சோர்ந்து போகவே இல்லை. அவன் மறுதலிப்பான். ஆனா அவன் என்ன சொல்றாரு ஆண்டவரே, நீ என்னை காட்டிலும் மேன்மையான காரியத்தை செய்வாய். அவன் அப்படிதான் செய்தான். கடைசியில ஆண்டவர் தொட்டாதான் சுகமானாங்க. ஆண்டவர் தம்முடைய வார்த்தையினால சுகத்தை கொடுத்தாரு. ஆனா அதே பேதுரு நடந்து போகும்போது நிழல் பட்டு எல்லாரும் சுகம் கிடைச்சுதான். பேதுரு நடந்து போகும்போது நிழல் பட்டு சுகமானாங்க. இயேசுவான நிழல் பட்டு யாரும் சுகம் அடையல. ஆனா பேதுரு நிழல் பட்டு சுகம் அடைஞ்சாங்க. அப்போ ஆண்டவர் எத்தனை நல்லவர். தன்னை காட்டி கொடுத்தவனே நேசித்தார். தன்னை ஆஹ் மூன்று தரம் மறுதளித்தவனையும் ஆண்டவர் மேன்மையாக மாற்றுகின்றார். அந்த தன்மை நமக்குள்ள வரணும். அந்த தன்மை நமக்குள்ள வரணும். அதுதான் நம் இயேசுவை போல நடப்பது என்பது அர்த்தம். அதுதான் இங்க அருமையான பரிசுத்த பவுல் எழுதும்போது சொல்றாரு, நீ நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாதிருங்கள், நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாதிருங்கள்.
நீ கவலைப்படாத, அவன் என்ன சொல்ல போறான் அடுத்தவன், அதை பற்றி நீ கவலைப்படாத. நன்மை செய்வது உன்னுடைய வேலை. நீ ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட புள்ள. நீ பைபிளை தூக்கிட்டு வர்றது பெருசு இல்ல, நீ ஜெபிப்பது பெருசு இல்ல, நீ உபவாசம் இருக்கிறது பெருசு இல்ல, நீ வேதத்தை வாசிப்பது பெருசு இல்ல. ஆனால் நீ நன்மை செய்கிறத சோர்ந்து போகாம இருக்கணும். அதுதான் முக்கியமான காரியம். காரணம் என்ன? இதன் மூலமாக ஆண்டவருடைய அன்பை நீ வெளிப்படுத்துகின்றாய். மற்றவர்களுக்கு ஆண்டவருடைய அன்பை நீ வெளிப்படுத்துகின்றாய். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாம் முடிஞ்சு பாருங்க, இயேசுவானவர் என்ன பண்றாங்க? அடி அடி அடின்னு அடிக்கிறாங்க. சிலுவையில தூக்கி கொண்டு போய் என்ன பண்றாங்க? ஆணியில அடிச்சு அவரை தொங்க விடுறாங்க. முதல் வார்த்தை அவர் என்ன சொன்னாரு? ஆண்டவரே, என்ன சொன்னார்? முதல் முதல் வார்த்தை, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. தெரியாம அடிச்சாங்க அவங்க, தெரியாம அடிச்சாங்க. ஆனா ஆண்டவர் சொன்ன வார்த்தை பாருங்க, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். இதுதான் நன்மை செய்வது. இல்ல, நாம யாராவது நம்மளை திட்டினா நம்ம சாபம் போடுறோம், நம்ம சபிக்கிறோம், அவன் நல்லாவே இருக்க மாட்டான், அவன் என்ன இப்படி பேசிட்டான், அவன் நல்லா இருப்பானா அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா இயேசுவானவர் சொன்ன வார்த்தை என்ன? பிதாவே இவர்களுக்கு மன்னியும் சொல்லிட்டு இன்னொரு வார்த்தையும் சொல்றாரு, தாங்கள் செய்வதே இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள், இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில அநேக விதமான காரியங்கள் ஒருவேளை வரலாம், பிரச்சனைகள் வரலாம், சோதனைகள் வரலாம், வேதனைகள் வரலாம். ஆனா இந்த மத்தியிலே நீ நன்மை செய்வதில் சோர்ந்து போகாதிருங்கள். நீ மன்னிக்கிறது கூட நன்மை செய்கின்ற ஒரு காரியம். ஒருத்தர் நீங்க மன்னிக்கிறது கூட நன்மை செய்கின்ற காரியம். ஏதாவது ஒரு பொருளை கொடுத்தாலும் நன்மை செய்வது அல்ல, பணத்தை கொடுத்தாலும் நன்மை செய்வது அல்ல, சிறப்பாக மற்றவர்களோடு கூட பேசுவதோ நீ நன்மை செய்வதற்கு அர்த்தம். இவன் கூட பேசினா ஐயோ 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 நம்மள அறுத்துடுவான்டா அவன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அவன் கூட இருந்தா மகிழ்ச்சியா இருக்கலாம்டா, அதுவே பெரிய நன்மை தான், அதுவே பெரிய நன்மை. இவன் கூட இருந்தா சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம், அவன் பேசுறதை கேட்டா சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், இதுவே பெரிய நன்மை தான். மற்றவங்களை சந்தோஷமா வைப்பதே பெரிய நன்மை. ஆக இவைகளெல்லாம் புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்நாட்களில் நாம் செய்கின்ற காரியத்தை எப்படி செய்கின்றோம் என்பதை சிந்தித்து செயல்படக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். காரணம், நமக்குள்ள யார் இருக்கிறா? பரிசுத்த ஆவியானவர் இருக்கின்றார். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கும்போது நன்மை செய்கின்ற மக்களாக, நன்மை செய்வதில் சோர்ந்து போகாத மக்களாக நாம் இருக்க வேண்டும். எல்லாம் வரலாம், பிரச்சனை வரலாம், எல்லாம் வரலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு அருமையான ஒருவர், அது நம்முடைய சாம் சுதாகருடைய அப்பா, படுத்த படுக்கையா இருக்கிற இவர் சொல்றாரு, தலைவரே தயவுசெய்து வாங்க, அப்பா கதை முடிஞ்சு போற கதையாயிடுச்சு, தயவுசெய்து வாங்க அப்படின்ற. என்ன இது சொல்லிட்டு வேகமா நான் போனேன். போயிட்டு அவர் அப்படியே இருக்கிறார், படுத்த படுக்கையா கண்ணை மூடிக்கிட்டு. அது கொஞ்ச நாட்களுக்கு முன்பதாக ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி என்னை எவ்வளவு திட்ட முடியுமோ போன்ல திட்டினார். சரியா? அங்க போய் நின்ன உடனே எனக்கு டக்குன்னு பிசாசு எதை தான் கொண்டு வரான், அவர் திட்டத்தை தான் கொண்டு வரான். ஆனா நான் நினைச்சேன், அது திட்டத்தை கொண்டு வந்து அப்படி பார்த்துட்டு நான் என்ன சைலண்டா வந்திருக்கலாம், இவர் கூப்பிட்டதுக்கா போய் நின்றுட்டு பார்த்துட்டு நான் பாட்டுக்கு வந்திருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் இன்னொரு காரியம் இருக்குது. எனக்குள்ள யார் இருக்கிறா? பிசாசு ஒரு பக்கம் ஒரு சிந்தனையை கொண்டு வந்தாலும் பரிசுத்த ஆவியான ஒரு காரியத்தை சொல்றாரு, டேய் நீ பேசுறா அப்படின்ற. அப்ப நான் என்ன பண்ணேன், அப்படியே குனிஞ்சுக்கிட்டு, அப்பா பிஷப் வந்திருக்கிறேன், அப்பா பிஷப் வந்திருக்கிறேன் அப்படின்னு சத்தமா சத்தமா கத்துன உடனே மெதுவா அப்படி கண்ணை திறந்தாரு. அப்பா பிஷப் வந்திருக்கேன் என்ன பாருங்க அப்படின்னு திருப்பி டக்குன்னு அப்படி கண்ணை திறந்தாரு. இப்படி பார்த்தாரு. உடனே கையை இப்படி தூக்குனார். சுத்தி நின்றுட்டு இருக்க எல்லாருக்கும் அப்படியே ஆச்சரியம். ஏன்னா ஒரு வாரம் அப்படியே படுத்த படுக்கையா இருக்கிறாரு, கண்ணை திறக்கல, ஒண்ணும் திறக்கல, யார் கூப்பிட்டாலும் பார்க்கல. இப்போ நான் கூப்பிட்டு என்ன பண்றாரு, கண்ணை திறக்கிறாரு, கையை தூக்குறாரு. எழுந்துருப்பா, நான் வெளியே போயிட்டு வரலாம், எழுந்துருங்க அப்படின்னு. உடனே ரெண்டு கையை அவங்கள்ட்ட எல்லாம் கூப்பிட்டு தூக்கி வைப்பா தூக்கி வைப்புன்னு கையை காட்டுறாரு. அப்படி தூக்கி அப்படி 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 உட்கார வச்சாங்க. உட்கார வச்சேன். நான் சொன்னேன், என்ன அப்படி உட்காந்துட்டு இருக்கீங்க, வாங்க, ஏய் ஷர்ட் பேண்ட் எடுத்துட்டு வா, ஏ சுதாகர், ஏ சுதா போய் ஷர்ட் பேண்ட் எடுத்துட்டு வா, அவரு போட்டு நானும் அவரும் கார்ல போறேன், ஜாலியா நாங்க போறோம் வெளியே அப்படின்னு. ஏப்பா எடுத்துட்டு வாப்பா அப்படின்றாரு. என்னது எடுத்துட்டு வாப்பான்றாரு. அப்போ அவங்க நின்று அத்தனை பேரும் ஒரே சந்தோஷம், ஒரே சிரிப்பு. அப்புறம் கொஞ்ச நேரம் அவர்கிட்ட பேசிட்டு நான் என்ன பண்ணேன், ஜோக்கெல்லாம் அடிச்சிருந்தேன். அன்னைக்கு நம்ம அந்த இடத்துக்கு போகணுமே, இப்படி பண்ணோமே அப்படின்னு சிரிச்சார்ல. அவரு சிரிச்ச உடனே எல்லாருக்கும் ஒரே சிரிப்பு. நீ எப்படி நன்மை செய்தாலும் அது ஒரு பெரிய நன்மை தான். அதுவே பெரிய நன்மை. ஒருத்தரை சந்தோஷமா நம்ம வைக்கிறோம்ல, அதுவே பெரிய நன்மை. சிந்திச்சு பார்க்கணும், நம்மால மற்றவங்களுக்கு உபத்திரம் இருக்குதா, நன்மை இருக்குதா? மற்றவங்களுக்கு நம்மளால உபத்திரம் இருக்குதா, நன்மை இருக்குதான்னு சிந்திச்சு பார்க்கணும். மற்றவர்களை சந்தோஷிப்பிக்கும் படியாக தேவன் நம்மை வைத்திருக்கின்றார். மற்றவர்களுக்கு நன்மை செய்யும்படியாக தேவன் வைத்திருக்கின்றார். ஆகவே நன்மை செய்வதில் நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். நீங்க செய்து பாருங்க, அந்த மாதிரி நன்மையை செய்து பாருங்க. தானா அவங்க என்ன பண்ணுவாங்க, நீங்க சொல்றதை கேட்பாங்க, நீங்க சொல்றதை கேட்பாங்க, தானா உங்க பின்னாடி வர ஆரம்பிச்சிருவாங்க. முடிஞ்சு போச்சு கதை. இவ்வளவுதான் ரகசியமே. இதை தான் அருமையான பரிசுத்த பவுல் அழகாக தெசலோனிக்கே திருச்சபையில் குறிப்பிட்டு அவர் சொல்கின்றார், நீங்கள் நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாதிருங்கள். அல்லேலூயா. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்தி இந்த நல்ல நாளிலே ஆண்டவரும் கற்றுத்தந்த பாடத்திற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நாம் நன்றியோடு உம்மை துதிக்கின்றோம். ஆம் ஆண்டவரே, நன்மை செய்வதிலே நாங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு எங்கள் வாழ்க்கையிலே தொடர்ந்து நன்மை செய்து இதன் மூலமாக உம்முடைய அன்பை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தி நீர் இன்றும் உயிருள்ள ஆண்டவர் என்பதை நாங்கள் காண்பிக்கின்ற மக்களாக வாழ நீர் தாமே எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கின்றோம் நல்ல பிதாவே, ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியின் ஐக்கியமும் சமாதானம் நம் அனைவரோடு கூட இன்றும் என்றும் இருப்பாராக. ஆமென். நம் யாவரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.